அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம பூரி கிழங்கு செய்ய போகிறோம். நல்ல உப்பலான பூரி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதே மாதிரி கிழங்கு வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒன்று நம்ம ஆட் பண்ண போகிறோம். யாருமே சொல்லாத ரகசியம், லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான மாவு, அதுக்கப்புறம் ரவை ரெண்டு கைப்பிடி போட்டு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. பூரிக்கான மாவு ரெடி. அப்புறம் நம்ம கிழங்கு செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி வேக வச்சுக்கோங்க. தேவையான பொருள் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு க கடுகு, பருப்பு, மஞ்சள், கொத்தமல்லி. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு வெடித்ததும் கடலைப்பருப்பு போட போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கடலைப்பருப்பு போடும்போது. சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் என்னன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோட்டல் மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்த்து கலந்து வதக்கி விட்டுக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம். வேணும்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் வந்து போடாதீங்க. ஆட் பண்ணி கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து உருளைக்கிழங்கு வெந்து இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ண போகிறோம். ஈஸியான மெத்தடுங்க, கட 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 செஞ்சிடலாம். பாருங்க, ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போது என்ன ரகசிய பொருள் சேர்க்க போகிறோன்னா பார்த்துனே இருங்க வீடியோவை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, நல்லா கலந்து கொஞ்சம் கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா பால். இதுதான் நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இந்த பாலை சேர்த்து கொஞ்ச நேரம் கலந்து விட்டு கொஞ்சம் பாயில் ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ சுகரும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம். ஸ்வீட்னஸ் கொடுக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டில் இந்த கலரே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொத்தமல்லி இலை போட்டு நம்ம ஆஃப் பண்ண வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பூரி பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஹாட்டாக சர்வ் பண்ண வேண்டியதுதான். பிளேட்டில் பூரி வச்சு கூடவே நம்ம செஞ்ச கிழங்கு வச்சு சர்வ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.